ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
மதுரையில் வந்து இடி அதிகாரி அங்கித் திவாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மருத்துவர் சுரேஷ் பாபு அவர்கிட்ட 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கினதா சொல்லிட்டு மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கைது பண்ணுறாங்க. அதிகாரிகள் அந்த இடி அலுவலகத்திலையும் வந்து சோதனையானது மேற்கொள்ளப்படுது. 35 பேர் போய் அந்த சோதனையை பண்ணுறாங்க. 5 பேருக்கு தான் நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தோம், மிச்ச பேருக்கு நாங்கள் அனுமதியே கொடுக்கல, உள்ளே இருந்த ஆவணங்கள்லாம் திருடு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. மாநில டிஜிபிக்கு இது தொடர்பாக எஃப்ஐஆரும் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. 2ஆம் தேதியும் ஒரு கடிதம் எழுதுனாங்க, நேற்று முன்தினம் ஒரு கடிதம் எழுதுறாங்க. இன்ன வரைக்கும் மாநில அரசு இன்னும் ஒரு நடவடிக்கை
மாநில அரசு எப்படி ஒத்துக்குவாங்க? மாநில அரசாங்கம் கையில் தான் போலீஸ் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு போலீஸ் வந்து மாவட்ட செயலாளர்கள் திமுக அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் கையிலேயே அதிகாரம் வச்சுக்கிட்டு மத்திய அரசாங்கம் உங்கள் கையில் இருக்குது. விஎன்டிசியில் இருக்கும்போது ஐபிஎஸ்ங்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் வந்துக்கிட்டு உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒழுங்கு நடவடிக்கை அவங்க மேலே எடுக்க வேண்டியது தானே.
அப்படி நேரடியாக
நேரடியாக ஹோம் செக்ரட்டரி இவங்களை வந்து கால் ஃபார் பண்ணலாம். வாஜ்பாய் இருக்கும்போது கருணாநிதியை கைது பண்ணாங்க. அப்போ 4 ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை உடனே எனக்கு அனுப்புன்னு சொல்லி பயமுறுத்தினாங்க. இதே ஸ்டேட் கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய அதிகாரம்லாம் உங்களுக்கு தான் இருக்குது. நீங்களே என்கொயரி பண்ணலாம் அந்த அதிகாரிகள் மேலே. போடுங்க, நீங்கள் அங்கே இருக்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க மேலெல்லாம் குற்றச்சாட்டை பதிவு பண்ணுங்கள், டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. அதிகாரத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் டிஜிபியை வந்து இது பண்ணுங்கள். டிஜிபி என்ன எஃப்ஐஆர்லாம் டிஜிபி போட முடியும்? ஐபிஎஸ் ஆஃபீஸருங்கள்ல அவங்க வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுங்கிறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் அவர் DGP.
ஓகே,
Vigilance and anti corruption அது தனித்துறை, அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வராது. அது விஜிலன்ஸ் கமிஷனர்னு சொல்லி அந்த இதில் வந்து செக்ரட்டேரியட்டில் இருக்காங்க அரசாங்கத்தில், அவங்க கண்ட்ரோலில் தான் வருது. இவர் அவங்க மேலே எந்த டிசிப்ளினரி ஆக்ஷனும் போட முடியாது. எஃப்ஐஆர்னு கொடுத்துருக்கீங்க, எஃப்ஐஆர் போடல, எவ்வளோ நாள் ஆச்சு? 15 நாள் ஆச்சு.
ஆமாம்,
தூக்கி போடுங்க. போட்டுட்டு இப்போ ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக செக்ஷன் 200 சிஆர்பிசியில் அத்தனை அதிகாரிகள் மேலேயும் குற்றச்சாட்டை பதிவு செஞ்சு அங்கே வந்துக்கிட்டு சம்மனை கொடுத்து அக்யூஸ்ட் ஆக்குங்க. அதுதானே அவங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ இது வாங்கணும், இப்போ டிபார்ட்மெண்ட் இது வந்து சேங்ஷன் வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அரசு ஊழியர்கள் எல்லாம் நீங்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறதுன்னா சேங்ஷன் வாங்கணும். விஜிலன்ஸ் கமிஷனர்கிட்ட சேங்ஷன் வாங்குங்க. விஜிலன்ஸ் கமிஷனர் தான் அவங்களுக்கு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் டிஜிபிகிட்ட போய் கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? டிஜிபி அவங்க துறையை சார்ந்தவங்களே இல்லையா? அவங்க மேலெல்லாம் ஐபிஎஸ் மேலெலாம் எஃப்ஐஆர் போடுவாங்களா? உங்கள் ஹோம் டிபார்ட்மெண்ட்டு தானே அத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸும் கண்ட்ரோலில் வராங்க.
அதிகாரத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இங்கே போயிட்டு இது கொடுங்கன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? டாக்குமெண்ட்லாம் எடுத்தாங்கன்னா மகஜர் விட்னஸ் போடணும், அதில் மற்றவங்க கையெழுத்து போடணும். இதெல்லாம் ஒழுங்காக பண்ணலாம், டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி போடுங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர். அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது. ஒரு மத்திய அரசு அலுவலகம், மத்திய அரசு அதிகாரிகள், மத்திய அரசை சேர்ந்த ஆவணங்கள், அதெல்லாம் ஒரு மகஜர் விட்னஸ் எல்லாம் போட்டு சீஸ் பண்ணும்போது கரெக்டாக போட்டு கொண்டு போவேணாமா? அப்படிப்பட்ட அதிகாரிகள்லாம் டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர்களால் நடந்துக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசாங்கமே நீங்கள் அதிகாரி அவங்க மேலே அதிகாரம் எடுக்கிறதுக்கு அதிகாரம் இல்லைன்னாங்கன்னா அப்போ அவங்க மேலே யாருதான் அதிகாரம் எடுப்பா? அதனால் மத்திய அரசாங்கத்தின் கையாலாகாதத்தனம் இது. அதுதான் என்னுடைய கருத்து.
இல்லை, இடி அலுவலகத்துக்குள்ள தன்னுடைய மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற டிவிஎஸ்ஏ வந்து ரைடுக்கு அனுப்புனா மத்திய அரசு வந்து அடிப்பணிச்சு போவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் நினைச்சிருப்பாரா?
அது அப்படி செஞ்சால் அது படுமுட்டாள்தனம்னு அர்த்தம். எப்படி அதிகாரிகள் இது பண்ணால் மாநில அரசு இது பண்ணி போவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு வந்து அவங்க பயப்படணும்னு அவசியம் கிடையாது. டிவிஏசி உள்ளே போகலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அது கரப்ஷன் ஆக்டில் வரும்.
ஓகே,
அவர் ஒரு இதில் பண்ணியிருக்காரு, லஞ்சம் வாங்கியிருக்காரு. அப்போ vigilance and anti corruption jurisdiction வரும். அதனால் அவங்க போய் பண்ணது சட்டத்துக்கு உட்பட்டது. என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனது, மகஜர் விட்னஸ் கொடுக்கல, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி இதெல்லாம் இது பண்ணி அவங்க மேலே போடுங்க. திருட்டு கேஸே போடலாமா அவங்க மேலே? உள்ளே புகுந்து திருடிட்டு போனாங்கன்னே போடலாம். நீங்கள் போடுங்கிறதான் நான் சொல்கிறேன். ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுங்க, அவங்களுக்கு சாங்ஷன் வாங்குங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிகிட்ட தான் நீங்கள் சாங்ஷன் வாங்கணும். இவங்களுக்கு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி யார்? ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்தவரை ஹோம் செக்ரட்டரி வருவார், இல்லை விஜிலன்ஸ் கமிஷனர் வருவார்.
ஆமாம் சார்.
ஹோம் செக்ரட்டரிட்ட அப்போ சாங்ஷன் கேளுங்க. ஏன் போய் டிஜிபிகிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறீங்க? அவங்க மேலே வழக்கு போடணும், சாங்ஷன் கொடுன்னு கேளுங்க. சாங்ஷன் கொடுக்க மாட்டார் ஹோம் செக்ரட்டரி. ஹைகோர்ட்டில் போட்டு சாங்ஷன் கொடுக்க சொல்லுங்கள் ஹோம் செக்ரட்டரிட்டன்னு சொல்லுங்கள். சாங்ஷன் கிடைச்சதுன்னா போலீஸ் எஃப்ஐஆர் தேவையில்லை, தூக்கி போடுங்க. ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன், 200 ஜெயலலிதா மேலேயே சொத்து குவிப்பு வழக்கு வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக தானே இப்போ சுப்பிரமணிய சாமி போட்டார். அதுக்கப்புறம் கருணாநிதி வந்த உடனே தான் நாங்களே எஃப்ஐஆர் போடுறோன்னு போட்டாங்க. எதுக்கு போலீஸை இது பண்ணுறீங்க? சட்டத்தில் தான் உங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு இருக்குல்ல. இடி உனி உங்களாலேயே சட்டத்தை சரியாக உபயோகப்படுத்த முடியலைன்னா அசிங்கம் இல்லை. அதனால் இதெல்லாம் drastic action is required. ED வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக கடுமையான நடவடிக்கைகளை, சட்ட நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். நீங்கள் அப்படி எடுக்கிறது இல்லை. செந்தில் பாலாஜியை தவிர யாரையும் நீங்கள் ஒழுங்காக அரெஸ்டே பண்ணலையே. செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணீங்க, பொன்முடியை என்கொயரி பண்ணீங்க, விட்டுட்டு போயிட்டீங்க. ஒவ்வொரு ஆளையும் என்கொயரி பண்ணுறீங்க, விட்டுட்டு போயிடுறீங்க. ராசா மேலே 20 வருஷம் கழித்து சார்ஜ் ஷீட் போடுறீங்க 5 கோடிக்கு.
சார்ஜ் ஷீட்.
கேட்டால் 2005, 2007 இப்போ போய் போடுறீங்க. உங்கள் நடவடிக்கைகள் இப்படி இருந்தால் எவன் உங்களுக்கு பயப்படுவான்? மத்திய அரசாங்கம் இந்திரா காந்தி எல்லாம் இருந்தால் அந்த விஎன்டிஎஸ்சி ஆஃபீஸ் அத்தனை பேரையும் தூக்கி டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பிரதமர் இருந்தால். ஸோ இங்கே பிஜேபி ஆண்டுகிட்டு இருந்தாலும் தங்களுடைய அதிகாரத்தை அவங்களுக்கு உபயோகிக்க தெரியலைங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.